அதனால இந்த பிரச்சனையை அதை திசை திருப்ப வேணாம். நமக்கு இப்ப தேவை வர சொல்லுங்க. வால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்கு. முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ ஒன்று பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா. ஒன்றிய அரசுகிட்ட அனுமதி வாங்கி.
அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும். அண்ணா சாலைன்னா பொத்தம்புதுவா எங்க? நீ இடத்த முடிவு பண்ணு. அண்ணா சாலைக்கு நான் வர்றேன், இடத்தை குறிப்பிட அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, அண்ணா சாலைக்கு இங்க வாங்க, நான் தனியாளா வர்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் யாரும் என் கூட வர மாட்டாங்க, தனியாளா ஒத்தாளா வர்றேன். நீ மொத்த படையும் திமுக படையும் மொத்த படை மொத்த போலீஸ் போர்ஸை வச்சு நீ தடுத்து நிறுத்தி, நீ தடுத்து நிறுத்தி பாரு.
அண்ணா சாலை என்பது உதயநிதி அவர்களின் அப்பன் வீட்டு சொத்து கிடையாது, அது பொது. அங்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். பாஜக தலைவர் annamalai வரலாம், நான் வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் நமது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்னாக்கா, நாங்கள் வரத்துக்கு தயாராக இருக்கிறோம். ஒரு கிளை தலைவர்லேருந்து யார் வேணாலும் நாங்கள் அண்ணா சாலை வரோம். எங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் அங்கே லைவ் டெலிகாஸ்ட் போடுங்க. அங்கே மக்களிடையே நாங்கள் ஒரு சர்வே எடுக்கிறோம். யாருக்கு மும்மொழி கொள்கை வேண்டும் வேண்டாம் என்று நாங்கள் வந்துட்டு ஒரு சர்வே எடுக்கிறோம். நீ திராணி உள்ள அரசாக இருந்தால், ஆண்மை உள்ள அரசாக இருந்தால், உண்மையிலே நீங்கள் திராவிட மாடல் அரசாக இருந்தால், பெரியாரை பின்பற்றும் நபராக இருந்தால் நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட் போடுங்க. எத்தனை அடிமையான சேனல்கள் நீங்கள் வச்சிருக்கீங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய 90% சேனல்கள் திமுகவின் அடிமையான சேனல்கள். அவங்கள வந்து நேர்காணல் பண்ண சொல்லுங்க, லைவ் டெலிகாஸ்ட் போட சொல்லுங்க. நாங்க வந்து மக்கள்கிட்ட பேசுறோம். உங்களுக்கு மும்மொழி வேணுமா, இரண்டு மொழி போதுமா என்று நாங்க அண்ணா சாலையில மக்கள் கிட்ட பேசுறது தயாராக இருக்கிறோம். கடைகோடி தொண்டனிலிருந்து மாநில தலைவர் annamalai வரைக்கும் நாங்க வந்துட்டு மக்கள்கிட்ட கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். நீங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ண தயாரா இருக்கீங்களா சொல்லுங்க. நீங்க தயாரா? நாங்க தயாரா இருக்கிறோம். அண்ணா சாலை என்ன, நீங்க உங்க வீட்டுக்கு கூப்பிட்டா கூட நாங்க வரதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஆனா லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும். நாங்க சர்வே நாங்க எடுக்கிறோம், மக்கள் கிட்ட நாங்க கேட்கிறோம், அவங்க பதில் சொல்லட்டும்.